உனக்கு துவட்ட தெரியாது, நான் துவட்டுறேன். நான் உனக்கு துவட்டி விடுறேன், கூடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு துவட்ட தெரியாது மாமா, நான் தானே உன்னை பார்த்துக்கணும். இங்கே உட்கார்.
மாமா
ஏ வாடி.
சளி பிடிக்கும் மாமா.
இங்கே தான் இருக்கீங்களா?
ம் என்ன?
காலையில நடந்ததுக்கு சாரி மாமா, தெரியாம கொட்டிட்டான். உங்களுக்கு பிடிக்கும்னு உங்க ஃபேவரட் பிஸ்கட் நானே செஞ்சேன்.
சரி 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 சரி. ஏய்
மாமா இப்படி திரும்ப, உனக்கு சளி பிடிக்கும்ல.
சாப்பிடுங்க மாமா,
ம் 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 ம்
சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க.
சந்துரு மாமா,
ம்
போய் சொல்கிற மாமா, கடையில் வாங்கினான்
இப்படி நானே செஞ்சது.
மாமா காஃபி நானே போட்டேன், சூடா இருக்குல்ல குடிங்க.
ம் ம்
மாமா. அதெல்லாம் குடிக்காத.
சந்துரு மாமா குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாமா சாப்பிடுங்க மாமா, மாமா சாப்பிடுங்க மாமா,
இப்படி திரும்பு
மாமா உங்களுக்கு இட்லியா தோசையா?
எதுனாலும் ஓகே.
அப்ப சரி சந்துரு மாமா, நான் ரெண்டுமே பண்ணிடுறேன்.
ம் ம்
மாமா, இப்படி திரும்ப.
மாமா சாப்பிடுங்க மாமா.
உன்னை யார் பாப்பா? நான் தானே பார்க்கணும்
ஏய் அவனை விடுங்கடி. தம்பி சாப்பிட வாடா.
மாமா.
ஏ
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சாப்பிடு
குட்ரி, நான் தான் இட்லி வைப்பேன்.
ஆ இல்லைம்மா.
மாமா.
எனக்காக ரெண்டு இட்லி மாமா.
ஏய் போதும் போதும் போதும்.
மாமா எனக்காக சாப்பிடு
ஏய் சாப்பிட முடியாது, இவ்வளோலாம் சாப்பிட முடியாது.
மாமா அப்ப எனக்காக ரெண்டு இட்லி சாப்பிடுங்க மாமா.
ம் ஏய் எவ்வளோ சாப்பிடுவேன்?
அப்ப தோசை நான் தான் வைப்பேன்.
ஏதோ ஏய் ஏய் ஆ
ஏய் நான் தான் சுட்ட குட்ரி. மாமா தோசை சாப்பிடுங்க மாமா. இருங்க நான் சாம்பார் ஊத்துறேன், நீங்க சாம்பார் தொட்டு சாப்பிடுங்க
சாப்பிடு மாமா.
சாம்பார் சா
மாமா.
ஹே நான் தான் ஊத்துவேன் சாம்பார்.
ஏய்
எப் ஆ
எனக்காக சாப்பிடுங்க.
ஏய் அறிவு இருக்கா? என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? அவன் எப்படி சாப்பிடுவான்?
அக்கா தேவையில்லாம திட்டாதுக்கா.
அதுக்கு இல்லடா.
ம்
அக்கா நான் சொன்ன கேட்பியா மாட்டியா?
என்னடா இப்படி சொல்ற? நீ சொல்லி என்னைக்காவது கேட்காம இருந்திருக்கனா? இங்க நீ சொல்றதான் எல்லாமே. இல்ல இங்க என்ன மீறி வேற யாராச்சும் ஏதாவது கேட்பாங்களா என்ன? சரி நீ சாப்பிட்றா.
ம் எப்படி இதை சாப்பிடுவேன்?
மாமா சாப்பிடு மாமா.
சாப்பிடுங்க மாமா, நானும்
சரி சாப்
நானும் ஊட்டுவேன், நானும் ஊட்டுவேன்.
ஊட்டுவேன்.
ஆமா மாமா, ஊர்ல இருந்து வந்தீங்களே, எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ம் மேலே பேக்ல இருக்கு.
அப்படியா?
ஆமா.
Okay okay.
நானும் போவேன்.
ஏய் ஏய் நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். ம் நீ எப்போ?
ம்
என்ன அவசரம்?
என்ன என்னைக்கும் இல்லாம இவ்வளோ பாசமா பாடிக்கார மாதிரி கூட சுத்துதுங்க?
ஆ தெரிலக்கா எனக்கும் அதான்.
சரி சாப்பாடு நல்லா இருந்துச்சாடா?
ம்
மாமா இருக்காங்க பாரு,
ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? ம் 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 என்னைக்கு இருந்தாலும் வாயை திறந்து பேசியிருக்க. நீயாச்சும் புருஷனாச்சும் போ, நான் மேலே போகிறேன்.
பார்த்து போ.
ஏய் இருங்க இருங்க இருங்கடி, நானே எடுத்து தரேன். இந்தா நீ கேட்டல ட்ரெஸ்ஸு
பிளாக் எனக்கு பிடிச்ச கலர்.
அதான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு
தரேன் இரு. இந்தா நீ கேட்ட காஸ்மெட்டிக்ஸ்.
எனக்கும் காஸ்மெட்டிக்ஸ்
ஓய் உனக்கு
எனக்கு
உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையே, நீ எதுவும் கேட்கலையே.
சரி பரவாயில்ல மாமா.
ஏய் சும்மா சொன்னீங்க பாரு. ஸ்பெஷலாக ஹேண்ட்மேட் ஒன்
இங்கே பாரு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ஜிம்கி
மாமா நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ ஐயோ நான் உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையேடா.
ஓ
பசங்களுக்கு பசங்க எதுவும் கொடுத்துக்கூடாதுடா.
பார்த்துக்கலாம்.
போயிட்டு ஆ நல்லா இருக்குல்ல?
மாமா மாமா கொஞ்சம் வாங்களேன், தனியாக பேசணும்.
ஆ நீங்கள் வா, என்னடா பேசணும்?
மாமா நம்ம அக்காகிட்டையும் சரி மற்ற பொண்ணுக்கிட்டையும் சரி பேசாதீங்க. என்ன மாதிரி சிங்கிளாக இருங்க,
ஓ உங்கள் அக்கா உங்களுக்கு ப்ரொடெக்ஷனா?
அதான் நல்லது.
ம் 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 வேற?
சொன்னால் நம்புங்க.
டேய் வளராதடா, டூ கே கிட், போடா போடா.
விநாயகர் சதுர்த்தி அதுமா காலையிலே குளிக்காம என்ன டிவி பாக்குற? போ போய் குளி போ.
அக்கா ப்ளீஸ்.
அடி வாங்க போற, போடா போ. ஐ சூர்யா படம்.
ம் ஜானு குட்டிமா. ம் என்னடி பார்க்குற?
மாமா சூர்யா படம் மாமா.
சமல. ஆ hi madam, good morning.
Good morning. Good morning. என்ன மாமா சூர்யா படம் போய் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ ஏ
நம்ம தளபதி படம் வைங்க மாமா. மேரா தளபதி.
ஆ ஐ தல ப்ளீஸ் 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 கொடு
மாமா சூர்யா படம் மாமா ப்ளீஸ்
ம்
மா கொடு.
எனக்காக.
தளபதி மாசு.
ஆமாம் ஆமாம்மா. ம் ம் ம்
Good morning.
Good morning.
Good morning.
ம் ம் ஆ ஏய்
Suriya படம் வை.
தலை படம்,
ஏ எதுக்கு எதுக்கு தளபதி படம் ஓடிட்டு இருந்தது இல்லடி?
தலை படம் தான் பார்க்கணும்.
ஆ
தளபதி
சூர்யா படம் தான் பார்க்கணும்.
தலை தலை
தளபதி.
சூர்யா படம் தான் மாமா.
ஏய்
மாமா மாமா பாருங்க
சொல்லுங்க மாமா சூர்யா படம்.
தலை படம்.
மாமா சொல்லுங்க மாமா
மாமா,
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
சூர்யா படம்.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் மாமா
தல படம் தான்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்
பண்றாங்க.
சூர்யா படம் சூர்யா படம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு கொடு.
Super super super. Thalapathy Thalapathy
ஆ
Suriya Suriya Suriya.
Thalapathy Thalapathy.
வச்சிருக்கிற உயில்.
போட்டு தலைவர் படம் மாசா போடு.
ஏய்
ஓ ஓ ஓ.
ஏய், நல்ல நேரமா குளிக்காம கொள்ளாம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போய் ரெடியாங்க போங்க. ஏங்க சாமி கும்பிட உங்ககிட்ட சொன்ன பாருங்க. ஏய் டைம் ஆயிடுச்சு பாருங்க, சாமி கும்பிட வாங்க. நீ போய் தீபாராதனை காட்டு.
சரிம்மா.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி மாமா. ம் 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 வாயே திறக்க மாட்டாரு. எப்படிக்கா இந்த ஆள் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி நாலு பிள்ளைங்கள பெத்த?
அந்த ஆள் வாயை மட்டும் தானே திறக்க மாட்டாரு.
அக்கா.
ஆமாண்டா,
ம் அம்மாடி.
மாமா எனக்கு.
அக்கா
வச்சு விடு, வச்சு விடுறா.
ஆ சரி.
மாமா எனக்கு.
ம்
மாமா எனக்கு
இருடி இந்த
மாமா எனக்கு.
ஆம்பளைக்கு ஆம்பளை வச்சுக்கூடாதுடா, நீயே வச்சுக்க. என்ன லுக்கு? சரி அக்கா பசிக்குது, கொழுக்கட்டை செஞ்சியா? ஆ சரி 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 எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம் வாங்க வாங்க.
மாமா செல்ஃபி எடுக்கலாம் வா. வா மாமா செல்ஃபி செல்ஃபி எடுக்கலாம் ப்ளீஸ்.
ஏய் நான் மாமா பக்கத்துல.
எப்போ
ஏய் நான் தான் மாமா பக்கத்துல.
சரி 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 ஆ ஓகே எல்லாரும் போஸ்ட் கொடுங்க. ஆ சரி எல்லாரும் வாங்க சாப்பிட போலாம் வாங்க, ரொம்ப பசிக்குது. ஏய் இரு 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 சரி இருங்கடி இருங்கடி இருங்கடி. ஓகே எல்லாரும் கை கழுவி முடிச்சாச்சா?
ம்
செம்ம சாப்பாடுல.
ம்
மாமா டவல் இந்தாங்க.
ம் ஆ ம் தொடச்சிக்கிறேன் தொடச்சிக்கிறேன்.
மாமா வாய் தொடச்சிக்கோங்க மாமா.
என்ன பாசம்.
மாமா காரைக்கு போலாமா?
ஆ கார் ரைடா? ஏய் வெளியே எதுக்கு சுற்றிட்டு தேவையில்லாம?
மாமா
அப்போ பீச் போலாமா?
ஆ பீச்லாம் எதுக்கு தேவையில்லாமல் டயர்டாகும், அப்புறம் அது வேற.
ம்
ஆ
சரி மொட்டை மேலே போய் விளையாடலாமா?
ம் போ
கண்ணு மூச்சு விளையாடலாம்.
எஸ்
எஸ் ஏ வாங்க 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 வாங்க.
ஏ மாமா வாங்க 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 வாங்க.
போ போ போகலாம் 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 போ போ போ.
நான் போய் கர்ச்சீஃப் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
மாமா சாப்பிட்டீங்களா?
ஆ.
ஓ சாப்பிட்டீங்களா? நாங்களாம் கண்ணாமூச்சி ஆட போறோம், வரீங்களா?
ஆ ஆ.
இல்லை சும்மா கூப்பிட்ட, போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் பார்த்து விளையாடுங்கடா, கீழே கீழே விழ போறீங்க.
ஐயோ நான் தான் அவுட்டா?
நீ தான் கண்ணு
சரி கண்ணை கட்டுங்க. எங்க கர்ச்சீஃப்?
மாமா லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஏ அவுட் அவுட் அவுட்.
நீ ஆடணுமா? கண்ணை கட்டுங்க, வாங்க வாங்க கண்ணை கட்டுங்க. கட்டியாச்சா? சுத்து.